மிதுனம் ராசி எல்லாமே இவங்ககிட்ட இருக்குங்க. தோற்றம் இருக்கும், புதுமை இருக்கும், ஸ்டைல் இருக்கும். இவங்க இருக்கக்கூடிய திசையே ஒருத்தவங்க ஒரு முறை பார்த்துட்டாலே அவங்க வந்து இவங்க பக்கம் வந்துட்டு சாஞ்சிருவாங்க. ரொம்ப பிடிக்கும். சொல்லுவாங்கல்ல, எல்லாருக்கும் இவங்களை பிடிக்கும்பா அப்படின்னா அது மிதுனம் ராசிக்காரர்கள்னு ஈஸியாக நம்ம சொல்லிட்டு போயிடலாம். மனிதர்களை இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு ஆற்றல் இவங்ககிட்ட இருந்தாலும் அதை பற்றி இவங்க ஒரு நாளும் யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அதற்கு இவங்க மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. திறமைக்கும் உண்மையான அன்பிற்கும் மட்டுமே அடிபணியக்கூடியவங்க இந்த மிதுனம் ராசிக்காரவங்க. ஒரு திறமையான ஒரு வாழ்க்கை துணை தேடுறீங்க அப்படின்னாக்கா மிதுனம் ராசிக்காரவங்க கண்ணில் பட்டால் விட்டுறாதீங்க. ஏன்னா இவங்க உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் போதும், உங்களை மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவாங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
குறிப்பாக இந்த ராசிக்காரவங்களுடைய மனசில் இடம் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா காற்றுல பறக்கக்கூடிய பறவையை கைப்பற்றி வச்சிருக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப மதிப்பு மிக்கவங்க. ஆனால் இவங்க கிட்ட யாராவது உள்நோக்கம் தப்பாக வச்சுக்கிட்டு பழகுறாங்க அப்படின்னாக்க ஒரு நொடியில் நினச்சிட்டு சிட்டாக பறந்துடுவாங்க, புகை மாதிரி நழுவி போயிடுவாங்க. ஆனால் ஒரு முறை இவங்களுடைய கவனம் வந்து உங்கள் மீது விழுந்துடுச்சு, அவங்க உங்களை நம்பிட்டாங்க அப்படின்னா யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. கடைசி வரைக்கும் உங்களுக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள். அளவுக்கு அதிகமான கட்டுக்கடங்காத அன்பால் அழகால நிறைவாக இருப்பாங்க.
மிதுனம் ராசி காதலிக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ரொம்ப இளமையாக இருப்பாங்க. இவங்க கூட இருந்தாலே நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10 வயசு கம்மியாக தோணும். அந்த அளவுக்கு ரொம்பவே இலகண்டாக இருப்பாங்க. அதாவது தலை முதல் பாதம் வரைக்கும் திரைப்பூட்டக்கூடிய அளவுக்கு ஒரு ஈர்ப்புக்கு சொந்தக்காரவங்க. ஆனால் இவங்களை பார்த்து மற்றவங்க ஈர்ப்புக்கு உள்ளாகலனாலும் இவங்க யாரையுமே வந்துட்டு தான் பக்கம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க. கடவுள் பக்தி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி அதை வந்து அசால்ட்டாக சமாளிப்பாங்க. இவங்க கூட இருக்கிறவங்க யோசிப்பாங்க, உனக்கு வந்து பிரச்சனைனா எனக்கு வந்துருந்தால் அவ்வளோதான்டா, நான் எப்பயோ போய் சேர்ந்துருப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி அழகாக சமாளிப்பாங்க. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டதுனால இவங்களுடைய முடிவு தான் இவங்களுக்கு இறுதியாக இருக்கும். மற்றவங்க சொல்கிறத கேட்குற மாதிரி தான் இருக்கும். பட் இறுதி முடிவு அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட தான் இருக்கும். பல கட்ட ஆலோசனை பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்களை எப்பேற்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலையில் விட்டாலும் சரி அதை தனக்கு தகுந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை மாற்றி வாழ்க்கையை அழகாக கொண்டு போவாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்டவங்க யாருக்குமே தொல்லையாக இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே தனக்கு எப்படி கம்ஃபர்டபுளான வாழ்க்கை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி மற்றவங்களுக்கும் இருக்கணும், மற்றவங்க உணர்ச்சிக்கு மதிப்பளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிதுன ராசியை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? மிதுனம் ராசிக்காரர்கள் உங்கள் வீட்டில் இருக்காங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாக்க அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் உங்கள் கஷ்டத்தை சொல்லாமல் இருந்தாலும் அவங்களே ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதற்கான சொல்யூஷன் அப்படிங்கிறதையும் உடனே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அன்புக்கு அடிபணிவாங்க, அதிகாரத்துக்கு ஆட்டம் காட்டிடுவாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட மிதுனம் ராசிக்கு இந்த வரக்கூடிய மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இது ஒரு வீடியோவில் நாம் தெளிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா இந்த மாதத்தில் ஏகப்பட்ட கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது கிரகங்கள் எல்லாம் அப்படியே ஒன்றோட ஒன்று கூடி போய் மீன ராசியில் பெரியது ஒரு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குது. முக்கியமான கிரகங்கள் எல்லாமே மீனம் ராசியில் குரு பகவானோட வீட்டில் கூட போகுது. இந்த மார்ச் மாதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குரோதி வருடம் மாசி 17 சனிக்கிழமை கும்பலக்கணம் திருதியை திருதியில் பிறக்குது. இப்போது இந்த ஒரு மாதத்தோட கிரகநிலைகளை பார்த்தோம் அப்படின்னா சூரியன் கும்பம் ராசியிலே இருக்கார். 15ஆம் தேதி மீன ராசிக்கு போகிறாரு. செவ்வாய் மிதுனம் ராசியில் பலம் அடைஞ்சிட்டாரு. புதன் மீன ராசியில் இருக்கார். 18ஆம் தேதி வக்ரகதியில் பின்னோக்கி கும்பம் ராசிக்கு போகிறாரு. சுக்கிர பகவான் மீனத்தில் உச்சம். குரு ரிஷபம் ராசியில் இருக்கார். சனி கும்பம் ராசியில் இருக்கார். நீங்கள் அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சனியினுடைய ஆட்டம் அப்படிங்கிறது மார்ச் 29ஆம் தேதி தொடங்க போகுது மீனம் ராசிக்கு.
அதோட ராகு மீனத்தில் இருக்கார், கேது கன்னியில் இருக்கிறாரு. இந்த கிரக அமைப்புகள், உங்கள் ராசி மாற்றங்கள், கிரகங்களுடைய வக்கரநிலை, பரிவர்த்தனை யோகங்கள், கூட்டு கிரக சேர்க்கைகள், இது எல்லாமே சேர்ந்து பல அதிசயங்கள் அப்படிங்கிறத இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு நடத்தி காட்ட போகுது. சரி, உங்களுடைய ராசிக்கு அப்படி என்னது ஒரு அதிர்ஷ்டம், நாம் திட்டம் போட்டது எல்லாமே நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சிந்தனையோட இந்த ஒரு வீடியோவை இப்போ நீங்கள் பார்க்க வந்திருப்பீங்க. தொடர்ந்து பாருங்கள், அது உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வாக்கை சொல்கிறேன். மிதுனம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் தொடங்குறதுக்கு நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். என்ன தொழில் தொடங்கினாலும் சரி, உங்களுடைய சொந்த தொழில் அப்படிங்கிறது ரொம்ப முன்னேற்றத்தை அப்படிங்கிறத தொடங்கும். அதனால் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ஒரு மாதத்தில் ஆரம்பிங்க. அதோட சில பேர் வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல வேலைக்கு போயிடுவோம், நமக்கு ஒரு நிம்மதி இல்லாமல் இருந்திருக்கும். என்னடா இது நினச்ச நேரத்தில் வந்துட்டு ஒரு சொந்த பந்தம் நல்லது கெட்டது கூட போக முடியலை, லீவு தர மாட்டேங்கிறாங்க, எத்தனை நாளைக்கு தான் நாமளும் அடுத்தவங்கள்ட்ட வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, பெருசாக ஒரு மட்டு மரியாதை அப்படிங்கிறது கூட கிடைக்கல, நாம் எதுக்கு இனிமேல் வேலை செஞ்சுக்கிட்டு சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்கலாம், ஒரு வண்டியை கிண்டியை வாங்கியாவது ஓட்டுவோம், எத்தனை நாளைக்கு தான் இப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாம் சில பேருக்கு இருந்திருக்கும். அப்படிப்பட்டவங்க எல்லாருமே தொழில் தொடங்குறதுக்கு ஒரு உகந்ததொரு மாதம் அப்படின்னு இந்த ஒரு மார்ச் மாதத்தை சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஏகப்பட்ட கிரகங்கள் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இருந்து உங்களை ஆசீர்வதிக்குது, அது உங்களுக்கு நல்லது. அப்போது முதலாளியாகக்கூடிய ஒரு பாக்கியம், தொழிலாளியாக இருந்தவங்க கூட முதலாளியாகலாம். 4 பேர்த்துக்கிட்ட வேலை செஞ்ச காலம் போயிட்டு 4 பேருக்கு நான் வேலை கொடுக்குறேன்டா அப்படிங்கிற அளவுக்கு முன்னுக்கு வரலாம். அதனால் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொழில் தொடங்குங்க. சுய ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இந்த ஒரு மாதத்தில் தொடங்கக்கூடிய தொழில் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி நிறைய வீட்டில் குரு பகவான் இருக்கார், சுப விரைய செஞ்ச மாதிரியும் ஆகி போகிறோம். சரிங்களா? ஒரு தொழிலில் முதலீடு போட்டேன், ஒரு 5 லட்ச ரூபா போட்டேன், கையில் காசு இல்லை, இது ஒரு விரயம் தான், சுப விரயம், மூலதனம் அது நமக்கு. அதனால ஒரு 10 ரூபா லாபம் வருது வரல, ஏன்னா போட்ட உடனே எடுக்க முடியாது இல்லைங்களா? ஒரு 2-3 மாதம் போட்டுமே அதுக்கப்புறம் லாபம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சுப விரயமாக இதை பண்ணுறதுக்கும் இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப தோதாக இருக்கும். இதில் முக்கியமான ஒரு 15 நாளைக்கு நம்ம கவனமாக இருக்கணும். என்ன காரணம் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, சூரியனும் சனியும் கும்பம் ராசியில் சேர்ந்துருக்காங்க. பாக்கியஸ்தானத்தில் இந்த முரண்பாடான கிரகங்களோட சேர்க்கை அப்படிங்கிறது முன்னோர் சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை பெருசாக்கி அடக்கும், சரியாகிடும். அந்த பிரச்சனை இந்த ஒரு மாதத்தில் தான் தீரப்போகுது. சொத்து இருக்குது, தாத்தம் பாட்டம் முப்பாட்டம் சொத்து இருக்குது, பல காலமாக பங்காளிகளுடைய கேஸில் கிடக்கு, முடியவே முடியலை அப்படிங்கும்போது இப்போ நம்ம அடிக்கடி கோர்ட்டு கேஸ்னு அலைகிற மாதிரி கேஸு கடைசி கட்டத்துக்கு வந்துருச்சு. 10 ரூபா செலவு பண்ணுற மாதிரி ஒரு வக்கீல் திடீர்னு ஃபோன் பண்ணி ஒரு 20,000 எடுத்தா 30,000 எடுத்து வா அப்படிம்பாரு. அது நமக்கு சலிப்பை கொடுக்கும். ஆனாலும் வெற்றி உங்களுக்கு சாத்தியமாகும். இப்போது ஒரு சொத்து கைக்கு வருது, பல கோடி ரூபா கைக்கு வருது அப்படிங்கும்போது 10 ரூபா செலவு பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் நமக்கு தப்பு கிடையாது. ஆனால் நம்மக்கிட்ட ஒரு 10 ரூபா இல்லையே, நான் எங்கேருந்து பண்ணுறது அப்படிங்கிற ஒரு மனநிலையை கூட உருவாக்கும். அதற்கு காரணம் இந்த முரண்பாடான கிரகங்களுடைய சேர்க்கை. அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை 15ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் சூரியன் பிரிஞ்சு மீனம் ராசிக்கு போயிடுவார். மீனம் ராசியில் ஏற்கனவே சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாரு. சுக்கிரன் உச்சம் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நன்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான். நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. விரயஸ்தானத்திற்கு அதிபதி உச்சம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி சுப விரயங்கள் அப்படிங்கிறத கொடுப்பாரு. அதே நேரத்தில் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தோடு இருக்காங்க. அப்போது நம்ம 10 ரூபா முதலீடு போட்டாலும் சரி, 10 ரூபா செலவு பண்ணாலும் சரி, அதற்கான பலன் அப்படிங்கிறது 4 மடங்கு நமக்கு திருப்பி வரும். இன்றைக்கி 10 ரூபா போகுதே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டியதில்லை. செலவு பண்ண மலைக்கக்கூடாது, செலவு வரும் தான். அதை இறங்கி செஞ்சு பார்த்துட்டிங்க அப்படின்னா 1க்கு 4ஆக தட்டி தூக்கலாம் லாபத்தை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்லதொரு நேரம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இந்த மாத தொடக்கத்தில் புதன் மீன ராசியில இருக்கார். உங்கள் ராசிக்கு அதிபதி 18ஆம் தேதி வரைக்கும் ஒரு மீன ராசியில தான் இருக்கார். அங்கே அவர் நீசம் அடைகிறாரு. அப்படிங்கிறப்போ நாம் கொஞ்சம் ஆரோக்கிய செலவு, வைத்திய செலவு அப்படிங்கிறது இருக்கும். அதனால் நம்ம பெருசாக கவலைப்பட தேவையில்லை, கலக்கப்பட தேவையில்லை. எதுவுமே சாதாரணமாக ராசி அதிபதி பலம் இழக்கிறார் அப்படிங்கிறபோது நாம் கொஞ்சம் பலம் குறையும் தான். இது இயல்பாக உள்ள ஒரு அமைப்பு தான். அதனால் நமக்கு ஒன்று நேரம் சரியில்லை, போல வரல அப்படின்லாம் கடந்து நீங்கள் மனசை போட்டு அழட்டிக்கிட்டு பெருசாக ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்லை. இது சாதாரண ஒரு விஷயந்தான். இப்போ 18ஆம் தேதிக்கு மேலே அவர் வந்துட்டு ரிட்டர்னில் வந்துட்டு கும்பம் ராசிக்கு போகிறாரு, வக்ரகதி அடைஞ்சு போகிறாரு. அப்படிங்கும்போது ராசி அதிபதி வக்ரம், சுகஸ்தானத்துக்கு அதிபதி பலம் இழக்கிறார் அப்படிங்கும்போது நமக்கு உடல் ஆரோக்கியம், ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர் மருத்துவ செலவு, எனக்கு உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரிக்கு போனேன், இன்னொன்று எனக்கு ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரிக்கு போனேன் 500, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரிக்கு போனேன் அங்கே ஒரு 500, இப்படியே பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லை, இப்படி அடுத்தடுத்து செலவுங்கிறது வந்துக்கிட்டு தான் இருக்கும். சம்பாரித்த காசில் பாதியை கொண்டு போயிட்டு ஆஸ்பத்திரியில் கொட்டியிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. குலதெய்வ பிரார்த்தனை அப்படிங்கிறது திடீர்னு உங்களை மீட்டு எடுத்துரும். அப்போது குலதெய்வ படத்தை வீட்டில் வச்சு பூஜை செய்யலாம். குலதெய்வத்தை மனசார நினச்சி வீட்டில் விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு அப்படிங்கிறத செய்யுங்க. பெரியதொரு பாதிப்பு அப்படிங்கிறது எதுவும் இருக்காது. குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வம் இல்லை எல்லை தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சனி பெயர்ச்சி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி இந்த ஒரு மாதத்தோட கடைசியில் சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. 9வது வீட்டில் இருந்து 10வது வீட்டுக்கு வராரு. அப்போது 9ஆம் வீட்டில் சனி இருந்தார் அப்படிங்கும்போது சொந்த வீட்டில் சில குடைச்சல் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாரு. சொந்த வீட்டில் இருக்க முடியாத சூழல் கூட சில பேருக்கு இருந்திருக்கலாம். சொந்த வீட்டில் பகை கூட இருந்திருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு பிறந்த வீட்டோட பகை, பேச்சுவார்த்தை இல்லாத ஒரு சூழல் இதெல்லாம் கூட இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. தந்தைக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனை அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். இது எல்லாம் இதுக்கு மேலே இருக்காது. சனி தொழில் ஸ்தானத்துக்கு வராரு அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு இரும்பு சம்மந்தப்பட்ட ஒரு தொழிலில் நல்ல ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாக்கி கொடுப்பாரு. அதே மாதிரி ராகுவோட சனி இணைகிறாரு கொஞ்ச நாளைக்கு, அதாவது மார்ச் 29 இருந்து மே 18 வரைக்கும் இந்த ரெண்டு பேரும் கூடி தொழில் ஸ்தானத்தில் இருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் குறுக்கு வழி வாய்ப்பெலாம் வரும் தான். 10ஆம் இடம் அப்படிங்கிறது, டேய் இதை வாங்கிக்கோ, இங்கே கொடுத்தா நமக்கு இவ்வளோ வருமானம்டா, நேர்மையாக தொழில் பண்ணுறதை விட இப்படி பண்ணால் நமக்கு ஒரு 10 ரூபா கூட கிடைக்குதுடா அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்பெல்லாம் வரும். ஆனால் அது போயிட்டு நீங்கள் மாட்டிக்க கூடாது. ஏன்னா சனி வந்துட்டு நேர்மைக்கு அதிபதி, நீதிக்காரகன். அவர் வந்துட்டு ராகு அப்படிங்கிறோட இணைகிறாரு. ராகு வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டரு. ராகு வந்து ஒரு திருடன் போலீஸ் ஆட்டம் தான். சனியும் ராகுவும் சேர்ந்தாங்க அப்படின்னாக்க அந்த ஒரு காலகட்டத்தில் நாம் எந்த விதமான ஒரு குறுக்கு வழியிலையோ இல்லை பேராசைப்பட்டோ ஒரு வட்டிக்கு விட்றேன், ஒரு 10 வட்டிக்கு விட்றேன், 15 வட்டிக்கு விட்றேன் அப்படின்னா வட்டி வரும், அசல் வராது, பார்த்துக்கோங்க. அது மாதிரி அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி இந்த ஒரு மாதம் நிறைய நன்மைகள் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்கும். அதோட உங்களுடைய ராசிக்குள்ளேயே செவ்வாய் இருக்கார். கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தோல் சம்மந்தமான பிரச்சனை அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறதுனால தேவையில்லாமல் வெயிலில் சுற்றாதீங்க, வெளியில் அலையாதீங்க, தேவையற்ற பயணங்கள் அப்படிங்கிறத குறைச்சிக்கோங்க. நல்லதொரு நீர் சத்து மிக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. எண்ணெய், காரம், கொழுப்பு, மசாலா அப்படிங்கிறத குறைச்சிக்கோங்க. மற்றபடி இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறந்த மாதமாக இருக்கும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே அமையும். இது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சனி பெயர்ச்சி அப்படிங்கிறத பார்க்குறோங்களா? சனி பெயர்ச்சி, சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கார், தொழில்காரகனாக இருக்கார். தொழில்காரகன் சனி பகவான் டேரெக்டாக 10ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு தான். அது இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா எந்த வகையில் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா கூட, சனி பகவான் அப்படிங்கிறது கர்மகாரகன். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்துட்டு ஒரு மந்தமான கிரகம். அவர் 10ஆம் இடத்துல இருக்கும்போது அது கண்டிப்பாக ஏதாவது ஒரு வேலை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். கம்மி சம்பளமாக இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு வேலை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு நிறைய லாபம் அப்படிங்கிறது இருக்கும். அதை விட முக்கியமாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சுபர், அதாவது சுபர் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா, இல்லை குருவோ இல்லை ராகுவோ சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அதுலேயே நிறைய ஆதாயம் அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்பவே இந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நிறைய இருக்கும். அதை விட முக்கியமான ஒரு விஷயம், ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் அப்படின்னா சனீஸ்வர பகவான் தான். சனி ஈஸ்வர பகவான்.
சிவனுக்கு அப்புறம் ஈஸ்வரன் அப்படிங்கிற பட்டம் பெற்ற ஒரு கிரகம்னா அவருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் அப்படிங்கிறது இருக்குது பாருங்களேன். எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் சரி நேர்மையாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அதற்கான பலன் அப்படிங்கிறது உண்மையாக அவங்களுக்கு அதிக லெவலில் கிடைக்கும். இதை தாண்டி இப்போ பார்த்தது முழுக்க முழுக்க பொதுவான பலன், கோச்சார பலன். கோச்சார பலன் அப்படிங்கிறது 25-30% தான் அந்த பலன்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் சுய ஜாதகத்தில் தசாபுக்தி பலன்கள் அப்படிங்கிறது, சுயஜாதக பலன்கள் அப்படிங்கிறது 75% உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.